குட்டன் டாக். நான் கார்ல் மன்ன்ஹெய்ம், ஹங்கேரியில் பிறந்து ஜெர்மனியில் வளர்ந்த ஒரு சமூகவியலாளர். அறிவியல் சமூகவியல், சோசியாலஜி ஆஃப் நாலேஜ் எனப்படும் புதிய சிந்தனைக் களத்தின் நிறுவனராக அறியப்படுகிறேன். நாசிச ஆட்சி மற்றும் யூத விரோதத்திலிருந்து தப்பிக்க நான் ஜெர்மனி, ஆஸ்திரியா மற்றும் பின்னர் இங்கிலாந்து ஆகிய நாடுகளில் என் அறிவியல் பயணத்தை தொடர்ந்தேன். அங்கு நவீன சமூகவியலின் பரிமாணங்களை மாற்றியமைக்க சிம்வந்தேன். அறிவு என்பது ஒருபோதும் வெறுமனே உருவாகாது என்பதை நான் வலியுறுத்தினேன். அது எப்போதும் சமூகச் சூழல், அதிகாரம் மற்றும் கொள்கைகளால் பாதிக்கப்படுகிறது. சிந்தனையே கூட வர்க்கம், பண்பாடு மற்றும் வரலாற்றுச் சூழ்நிலை ஆகியவற்றால் வடிவமைக்கப்படுகிறது என்பதை என் ஆய்வுகள் வெளிக்கொணர்ந்தன. சோசியோ எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு வரவேற்கிறேன். என் அறிவியல் பாரம்பரியத்தின் வழியாக உங்களை அழைத்து செல்கிறேன். நான் 1893ஆம் ஆண்டு மார்ச் 27ஆம் தேதி ஹங்கேரியின் புடாபெஸ்ட் நகரத்தில் பிறந்தேன். என் வாழ்க்கையின் ஆரம்ப காலம் மத்திய ஐரோப்பாவின் அறிவுசார் மற்றும் அரசியல் கலக்கங்களில் மூழ்கியிருந்தது. நான் புடாபெஸ்ட், பெர்லின் மற்றும் ஹைடல்பர்க் ஆகிய நகரங்களில் தத்துவமும் சமூகவியலும் பயின்றேன். அங்கு மேக்ஸ் வெபர் மற்றும் ஜியார்ஜ் சிம்மல் ஆகியோர்களின் தாக்கத்திற்கு உட்பட்டேன். வீமார் காலத்தின் உயிருடன் திளைக்கும் ஆண்டுகளில் நான் பிராங்க்ஃபர்ட் நகரத்தில் கற்பித்தேன் மற்றும் சமூக ஆராய்ச்சி நிறுவனத்தில் முக்கிய பங்காற்றினேன். நாசிசத்தின் எழுச்சியுடன் என் யூத பின்னணி மற்றும் முன்னேற்றவாத சிந்தனைகளால் நான் நாடு தாண்டி தப்பிக்க வேண்டிய சூழ்நிலையை எதிர்கொண்டேன். இறுதியில் நான் இங்கிலாந்தில் அடைவடைந்து லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் பேராசிரியராகவும் பின்னர் லண்டன் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியேன். என் அகதித் துயரத்தின் முழு காலத்திலும் என் மனைவி ஜூலியா லாங் என்னை துணையாக இருந்து ஆதரித்தார். சொந்த நாட்டிலிருந்து வேரற்றுத் தள்ளப்பட்டிருந்தாலும் அறிவுத் தேடலுக்கான என் அர்ப்பணிப்பு உறுதியுடன் நீடித்தது. ஹங்கேரி முதல் ஜெர்மனி வழியாக இங்கிலாந்து வரை என் பயணம் 20ஆம் நூற்றாண்டின் ஐரோப்பிய குழப்பங்களால் வடிவமைக்கப்பட்ட ஒரு தனிப்பட்ட ஒடிசி பயணக் கதையாக்கம் ஆக இருந்தது. 1947 ஜனவரி 9ஆம் தேதி நான் லண்டனில் உயிரிழந்தேன். என் வாழ்க்கை குறுகியதாக இருந்தாலும் என் சிந்தனைகள் உயிருடன் தொடர்ந்தன. கொள்கைகளால் அதிகமாக வடிவமைக்கப்படும் உலகில் அறிவுக்கும் அதிகாரத்துக்கும் இடையேயான உறவை புரிந்துகொள்ள நான் ஒரு வழிகாட்டியாகும் சிந்தனை கட்டமைப்பை பின்னூட்டமாக விட்டுச் சென்றேன். ஒரு சமூகவியலாளராக மனிதக் கண்ணோட்டங்கள் சமூகம் மூலம் எவ்வாறு வடிவமைக்கப்படுகின்றன என்பது எனக்கு ஆழமான அக்கறை அளித்தது. மக்கள் என்ன நம்புகிறார்கள் என்பதை மட்டுமல்லாமல் அவர்கள் ஏன் நம்புகிறார்கள் என்பதையும் நான் ஆராய்ந்தேன்.
அறிவை வடிவமைக்கும் மறைமுக சக்திகளை சமூக நிலை, வரலாற்றுச் சூழல், வர்க்கவாதச் சுவாரஸ்யங்கள் தெரிந்து கொள்வதே என் நோக்கம். இந்த சக்திகளை புரிந்து கொள்வதன் மூலம் அதிகாரத்தை நிலைநிறுத்தும் கருத்துக்களுக்கும் மாற்றத்துக்கு தூண்டுதலாக செயல்படும் கருத்துக்களுக்கும் இடையே வேறுபாடு காண இயலும் என நான் நம்பினேன். அறிவியல் சமூகவியல், கொள்கையியல் மற்றும் யூட்டோப்பியா தொடர்பியல் ஒரு கூர்மையான அடித்தளத்தை உருவாக்குகின்றன. முதலில் சமூகவியலுக்கு நான் அளித்த மிக முக்கியமான பங்களிப்பு அறிவியல் சமூகவியல், சோசியாலஜி ஆஃப் நாலேஜ் ஆகும். அறிவு தனித்தனி மனிதர்கள் உருவாக்கும் தனிப்பட்ட முயற்சியால் இல்லை, மாறாக அவர்களது சமூக மற்றும் வரலாற்று சூழ்நிலைகளால் தான் உருவாகின்றது என்பதே இதன் நோக்கம். எதை உண்மை என்று கருதுகிறோமோ அது பெரும்பாலும் நம் சமூக வர்க்கம், பண்பாடு, இடம் மற்றும் அரசியல் நிலைப்பாடு ஆகியவற்றால் பாதிக்கப்படுகிறது என நான் வாதிட்டேன். எடுத்துக்காட்டாக, ஒரு தொழிலாளி வர்க்கத்தைச் சேர்ந்த நபர் மற்றும் ஒரு மேலவர் வர்க்கத்தைச் சேர்ந்த நபர் நீதி, சுதந்திரம், சமத்துவம் ஆகியவற்றைப் பற்றி வெவ்வேறு பார்வையை கொண்டிருக்கலாம். இது ஒருவர் சரி, மற்றவர் தவறு என்பதற்காக இல்லை. அவர்களது அனுபவங்களும் சுவாரஸ்யங்களும் அவர்களின் பார்வையை வடிவமைக்கும் என்பதால்தான். இந்த கண்ணோட்டங்கள் எவ்வாறு உருவாகின்றன என்பதனை விவரிக்க நான் சிறப்பு பொய்க்கொள்கை, பார்ட்டிகுலர் ஐடியாலஜி மற்றும் மொத்த பொய்க்கொள்கை, டோட்டல் ஐடியாலஜி என்னும் கருத்துக்களை அறிமுகப்படுத்தினேன். சிறப்பு பொய்க்கொள்கை என்பது தனிநபரின் சுயநலத்தால் தோன்றும் சிந்தனையின் முறைகேடாகும். உதாரணமாக, தம் சொந்த வர்க்கத்துக்கே பயனளிக்கும் கொள்கைகளை ஒரு அரசியல்வாதி ஆதரிப்பது. மொத்த பொய்க்கொள்கை என்பது ஒரு சமூக வர்க்கம் உருவாக்கும் முழுமையான சிந்தனை அமைப்பாகும். வெவ்வேறு சிந்தனை அமைப்புகளாகின்றன. அனைத்து தரப்பட்ட அறிவும் சரி என்பதை கூறும் தெரிவியல் ரிலேட்டிவிசம் எண்ணத்தை நான் ஏற்கவில்லை. அதற்கு பதிலாக அறிவு அதன் சமூக சூழ்நிலைக்கு ஏற்ப மதிப்பீடு செய்யப்பட வேண்டியது என்ற தொடர்பியல் ரிலேஷனிசம் என்னை முன்வைத்தேன். இது உண்மையை நாடும் நோக்கை விட்டுவிடாமல் விமர்சனப் புரிதலுக்கான வழியையும் வழங்குகிறது. இதன் மூலம் சமூகம் மனிதர்கள் நடத்தையும் மட்டுமல்ல, அவர்கள் சிந்திக்கும் முறைத்தன்மையையும் வடிவமைக்கிறது என்பதற்கான புதிய பாதையை நான் சமூகவியலில் திறந்தேன். இரண்டாவதாக, இடியாலஜி மற்றும் யூட்டோப்பியா 1936 என்னும் எனது முக்கியமான படைப்பில் சமுதாயத்தில் வெவ்வேறு சமூகக் குழுக்கள் தங்களது சமூக நிலைப்பாட்டை அடிப்படையாகக் கொண்டு எவ்வாறு வெவ்வேறு சிந்தனை அமைப்புகளை உருவாக்குகிறார்கள் என்பதை நான் ஆராய்ந்தேன். யாரால் உருவாக்கப்படுகிறதோ அந்த குழுவின் சுவாரஸ்யங்களும் குறிக்கோள்களும் அவை எவ்வாறு வடிவமைக்கப்படுகின்றன என்பதை பிரதிபலிக்கின்றன. எனவே யாருடைய கருத்தும் உண்மையில் நடுநிலையானது அல்ல என்பதையே நான் வாதிட்டேன். பொதுவாக இந்த சிந்தனை அமைப்புகளை நான் இரண்டு வகைகளாகப் பிரித்தேன். ஈடியாலஜிகள், ஐடியாலஜிஸ் மற்றும் யூட்டோப்பியாஸ், யூட்டோப்பியாஸ்.
ஈடியாலஜிகள் என்பது நிலவ பிரசன்ட்லி இருக்கும் சமூக அமைப்பை தொடர்ந்து நிலைநிறுத்த உதவும் கருத்துக்களாகும். இவை பெரும்பாலும் ஆதிக்கக் குழுக்களிடமிருந்து வருகின்றன மற்றும் சமத்துவ குறைவு, அதிகார அட்டவணை, தற்போதைய அமைப்பே இயற்கையானது அல்லது மாற்ற மறுக்கப்பட்ட சிறந்த அமைப்பாகும் என்ற நம்பிக்கையை நியாயப்படுத்துகின்றன. மாறாக, யூட்டோப்பிய கருத்துக்கள் என்பது புறக்கணிக்கப்பட்ட அல்லது அடக்குமுறைக்கு உள்ளாகிய குழுக்களிடமிருந்து தோன்றுகின்றன. இக்கருத்துகள் மாற்றத்திற்கான ஆவலை பிரதிபலிக்கின்றன மற்றும் நிலவும் அமைப்புக்கு எதிராக ஒரு புதிய எதிர்பார்ப்பை உருவாக்குகின்றன. சிலர் யூட்டோப்பிய சிந்தனைகளை யதார்த்தமற்றவை என மறுக்கக்கூடும். ஆனால் நான் அதை சமூக முன்னேற்றத்திற்கு தேவையானதாகவே கருதினேன். யூட்டோப்பிய சிந்தனை என்பது மாற்றத்தை வேண்டும் ஆழமான விருப்பத்தையும் நிகழ்காலத்தின் கொடுமைகளால் பாதிக்கப்பட்டவர்களின் விரக்தியையும் வெளிப்படுத்துகின்றது. சமூக மாற்றங்களின் காலங்களில் யூட்டோப்பிய கருத்துக்கள் மிகச் சக்தி வாய்ந்ததாக மாறுகின்றன. அவை செயலை ஊக்குவிக்கின்றன, நம்பிக்கையை உருவாக்குகின்றன மற்றும் ஒரு புதிய உலகின் காட்சி ஒன்றை முன்வைக்கின்றன. எனவே எந்த ஒரு சமூகத்திலும் சிந்தனைகளுக்கிடையேயான போராட்டம் வெறுமனே அறிவாற்றல் சார்ந்ததல்ல, அது ஆழமான அரசியல் தன்மை கொண்டது. ஒரு சிந்தனை ஆதிக்கத்தை நிலைநிறுத்தும் வகையிலானதா அல்லது விடுதலைக்காக போராடுவதாகவா இருக்கும் என்பது அதை யார் உருவாக்குகிறார்கள், எந்த நோக்கத்தில் உருவாக்குகிறார்கள் என்பதினால் தீர்மானிக்கப்படுகிறது. இடியாலஜி மற்றும் யூட்டோப்பியா இடையேயான இவ்வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்வதன் மூலம் சிந்தனையே அதிகாரத்திற்கும் சமூக மாற்றத்திற்குமான போராட்டத்தில் ஒரு கருவியாக எவ்வாறு பயன்படுகிறது என்பதை காண முடிகிறது. அறிவு அனைத்தும் சமூக நிலைப்பாட்டால் பாதிக்கப்படுகிறதெனில் நாம் உண்மையை எப்போது உணர முடியும்? சில விமர்சகர்கள் இது முழுமையான தெரிவியலுக்கு ரெலட்டிவிசம் வழிவகுக்கும் என பயந்தனர். அதாவது அனைத்து கண்ணோட்டங்களும் சமமாகவே செல்லுபடியாகும், உண்மை என்பது முற்றிலும் தனிப்பட்ட கருத்தாகும் என நம்பும் எண்ணம். மற்றவர்கள் உண்மை என்பது சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்டதாயிருந்து துல்லியமாக அறிய இயலும் என வாதிடும் முழுமையான நிர்ணயவாதத்தை அப்சல்யூட்டிசம் உறுதியாக பிடித்திருந்தனர். ஆனால் நான் இந்த இரண்டு முனைப்புகளையும் நிராகரித்தேன். அவற்றுக்கிடையில் ஒரு நடுத்தர பாதையை முன்வைத்தேன். தொடர்பியல் ரிலேஷனிசம். தொடர்பியல் என்பது அறிவு எப்போதும் ஒரு குறிப்பிட்ட சமூக நிலைப்பாட்டிலிருந்து வரலாறு, பண்பாடு மற்றும் வர்க்கம் ஆகியவையால் அமைந்த நிலையில் தோன்றுகிறது என்பதை ஒப்புக்கொள்கிறது. ஆனால் அதற்காக உண்மை பயனற்றது அல்லது எட்ட முடியாதது என்றில்லை. மாறாக, அறிவு எங்கு இருந்து தோன்றுகிறது என்பதை நாமும் புரிந்து கொண்டு அதை பின்னணி சமூகச் சூழ்நிலையின் அடிப்படையில் மதிப்பீடு செய்ய வேண்டும் என்பதே இதன் நோக்கம்.
அனைத்து கருத்துகளும் சமமாக செல்லுபடியாகும் என்று நினைப்பதை விட, தொடர்பியல் ஒவ்வொரு பார்வையையும் விமர்சனமாக ஒப்பிடத் தூண்டுகிறது. இவ்வாறு ஒப்பிடும்போது எது சமூக அமைப்புகள், நீதியும் அதிகாரமும் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதைக் குறித்து ஆழமான புரிதலை வழங்குகிறது என்பதை உணர முடிகிறது. இந்த வழியில் அறிவின் சமூக வேர்களை மறுக்காமல் அது அர்த்தமுள்ள ஒன்றாக இருக்க முடியும் என்பதை நான் பாதுகாத்தேன். எனது பார்வையில் உண்மை என்பது தொடர்புடையது. அது உலகளாவியதாக நடிப்பதன் மூலமல்ல, பல்வேறு சூழ்நிலைகளில் ஆராயப்படுவதன் மூலம் தன்னை காண்பிக்கிறது. தொடர்பியல் எனும் கோட்பாடு நம்மை குழப்பத்திலும் கடுமையான கோட்பாடுகளிலும் வீழாமல் வைத்து உணர்வை நோக்கி பயணிக்க வழிவகுக்கிறது. போராலும் அதிபதித்துவத்தாலும் இடம்பெயர்த்து கொள்ளப்பட்ட போதும் சமூகமே எப்படி சிந்திக்கிறது, திட்டமிடுகிறது மற்றும் மாறுகிறது என்பதை கண்காணிக்க நான் உறுதியாகவே தொடர்ந்தேன். 20ஆம் நூற்றாண்டின் பெருங்கடுமைகளான வளர்ந்து வந்த ஒடுக்குமுறைகள், ஜனநாயக குறைபாடுகள் மற்றும் மறுநிர்மாணத்தின் தேவை ஆகியவை என் எழுத்துக்களில் ஆழமாகக் காணப்படுகின்றன. அறிவுப் பயணத்தில் பல இடையூறுகள் இருந்தபோதும் நான் சமூகவியல், அரசியல் சிந்தனை மற்றும் கல்வித்துறைகளின் திசையை மறுவரையறை செய்த பல முக்கியமான நூல்களை எழுதியேன். இங்கே என் அறிவு சிந்தனையின் முக்கியமான பங்களிப்புகள். 1. ஐடியாலஜி அண்ட் யூட்டோபியா, 1999, ஜெர்மனில், 1936 ஆங்கிலத்தில். இது எனது புகழ்பெற்ற புரட்சி ஊட்டும் நூல். இதில் வெவ்வேறு சமூக வர்க்கங்கள் தங்களது தனித்துவமான அனுபவங்களும் தேவைகளும் அடிப்படையில் எப்படி அறிவு அமைப்புகளை உருவாக்குகின்றன என்பதை ஆராய்ந்தேன். நிலைமைக்கே ஆதரவாக இருக்கும் இடியாலஜி மற்றும் அதனை மாற்ற விரும்பும் யூட்டோப்பியா என்ற கருத்துக்களை அறிமுகப்படுத்தினேன். யாருடைய சிந்தனையும் முற்றிலும் நடுநிலை அல்ல. ஒவ்வொரு உலகக் கண்ணோட்டமும் அந்த குழுவின் சமூக நிலையையே பிரதிபலிக்கிறது என வாதிட்டேன். இந்த கலைப்பாடு அறிவியல் சமூகவியலுக்கான அடித்தளமாக மாறியது. அறிவும் அரசியலும் சமூக சூழ்நிலைகளிலிருந்தே தோன்றுகின்றன என்பது இந்நூலில் வெளிப்படுத்தப்பட்டது. இரண்டாம் ஆண் மற்றும் சமூகம் ஒரு புதுப்பிடித்த காலத்தில் 1400 இங்கிலாந்தில் நான் வாழும் காலத்தில் எழுதப்பட்டது. போர் மற்றும் அதிபதித்துவத்தால் அழிந்த சமூக மற்றும் நேர்மை அமைப்புகளுக்கு பதிலளிக்க எழுதப்பட்டது. இதில் சமூகத்தை ஜனநாயக, நியாயமான மற்றும் ஒத்துழைப்பு சார்ந்த அடித்தளங்களில் மீண்டும் கட்டியெழுப்பலாம் என்பதை கூறினேன். கல்வி, திட்டமிடல் மற்றும் சமூக பொறுப்புணர்வு ஆகியவை நவீன வாழ்வை நிலைநிறுத்துவதற்கு தேவை என வலியுறுத்தினேன். இது திட்டமிடப்பட்ட ஜனநாயகம் என்ற எண்ணத்துக்கு அழைப்பு. அறிவு மற்றும் ஆட்சி சீராக வழிநடத்தப்பட வேண்டும். இல்லையெனில் மீண்டும் அதிபதித்துவத்தின் பாதையில் நாம் சென்றுவிடக்கூடும் என்ற எச்சரிக்கையும் இந்நூலில் தரப்பட்டது.
3. Diagnosis of Our Time, 1943. இது இரண்டாம் உலகப் போரின் நடுநிலைக் காலத்தில் எழுதப்பட்டது. நவீன காலத்தில் உருவாகும் ஆழமான பண்பாட்டு மற்றும் கொள்கைத் துயரங்களைப் பற்றி இந்நூலில் விமர்சனம் செய்தேன். தனிநபர்கள் எவ்வாறு அகற்றப்பட்ட உணர்வுக்கு உள்ளாகிறார்கள் மற்றும் அதிபதித்துவ கருத்துக்களுக்கு ஈர்க்கப்படுகிறார்கள் என்பதை ஆராய்ந்தேன். தொழில்நுட்பமயமான உலகில் ஆன்மீக மதிப்பீடுகள் எப்படி மங்குகிறதென்றும், அரசியல் மற்றும் கல்வியில் நெறி வழிகாட்டி தேவைப்படுகிறதென்றும் வலியுறுத்தினேன். இந்நூல் ஒரு விமர்சனமும் சிகிச்சையும் போன்றது. இணக்கமற்ற பாதையில் செல்லும் முன் சமுதாயங்கள் தங்களது திசையை மீள சிந்திக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டேன். நான்காம் சுதந்திரத்திற்கும் சமூக ஒழுங்கிற்கும் இடையிலான சமநிலையை நிலைநிறுத்த வேண்டும் என்ற என் வாழ்நாள் முழுதுமான சிந்தனையை சுருக்கமாக வழங்குகிறது. மத்திய கீதமான அதிகாரமும் பெருமளவான தகவல் ஊடகப் பரிமாற்றமும் நிறைந்த காலத்தில் ஜனநாயகத்தை திட்டமிட்டும் பாதுகாத்தும் அமல்படுத்த வேண்டிய அவசியத்தை நான் வலியுறுத்தினேன். இந்த நூலில் உணர்ச்சிமிக்க அறிவாளிகள், கல்வி அமைப்புகள் மற்றும் பொது திட்டமிடல் அமைப்புகள் திறந்த ஜனநாயக சமூகங்களை தக்க வைத்தல் மற்றும் முன்னேற்றம் காணச் செய்யும் முக்கிய சக்திகளாக காணப்படுகின்றன. அதிகார ஆட்சி முறைகளிலிருந்து மாறாக ஜனநாயகத் திட்டமிடல் என்பது வெளிப்படையானதும் பொது பங்கேற்பை ஊக்குவிப்பதும் மேலும் மனித மரியாதையை உயர்த்துவதற்கான நோக்கத்துடன் இருக்க வேண்டும் என நான் நம்பினேன். இந்த எழுத்துக்கள் அனைத்தும் ஒரு பார்வை மிக்க சமூகவியலை உருவாக்கின. இவை கொள்கை ஊக்கம் மற்றும் அதிகாரத்தின் ஆபத்துக்களை கண்டதும், அறிவு, கல்வி மற்றும் கூட்டு முயற்சியின் மாற்ற சக்தியை நம்பியதுமாகும். இன்றும் இவை உலகெங்கிலும் உள்ள சமூகவியல் அறிஞர்களை, கல்வியாளர்களை மற்றும் சிந்தனையாளர்களை ஊக்குவித்து வருகின்றன. நான் விமர்சன சமூகவியல், பண்பாட்டு ஆய்வுகள், மேலும் பிந்தைய நவீன சிந்தனைக்கே அடித்தளத்தை உருவாக்கினேன். அறிவு என்பது சமூக வாழ்க்கையில் பதியப்பட்டதாம் என்பதற்கான என் பார்வை இன்றும் பல துறைகளின் அடிப்படையான கருத்தாகத் திகழ்கிறது. பிராங்க்ஃபர்ட் முதல் லண்டன் வரை, போருக்கு முந்தைய ஐரோப்பாவிலிருந்து மறுபடை கட்டிய பிந்தைய காலம் வரை என் சிந்தனைகள் பல தலைமுறைகள் உணர்வதற்குத் துணையாக இருந்தன. உண்மை என்பது கண்டுபிடிக்கப்படுவது மட்டுமல்ல, அது சமுதாயத்தால் உருவாக்கப்படுகிறது என்பதைக் காட்டுவதில். சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும் மற்றும் எதிர்கால அறிவிப்புகளுக்காக பெல் ஐகானை கிளிக் செய்யவும். Vielen Dank und ich wünsche Ihnen einen schönen Tag.